அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் பணிவான வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் பத்தாம் நாள் செங்கோல் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம். திதி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிஷம். யோகம் இன்று காலை ஒன்பது முப்பத்தாறு வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இன்று காலை எட்டு ஒன்று வரை பத்திரை, பின்பு மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். கோச்சாரம் சுக்கிரன் மேசத்திலும், சந்திரன் ரிஷபத்திலும், சூரியன் குரு மிதுனத்திலும், புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.